ஆன்லைன் கடன்-ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் குளிர்பானத்தில் எலி மருந்து கலந்து குடித்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதி. காமநாயக்கன்பாளையம் போலீசார் தீவிர விசாரணையில் பரபரப்பு. அசாம் மாநிலத்தை சேர்ந்த ராஜு 28 வயதான இவர் கடந்த 17 வருடங்களாக தமிழகத்தில் வசித்து வருகிறார். இவருக்கு சிவகங்கை சேர்ந்த விஜி என்பவர் உடன் காதல் திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களுக்கு 5 வயதில் வின்சிலின் என்ற மகளும் உள்ளனர். இதனிடையே ராஜு குடும்பத்துடன் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த கரடிவாவி பகுதியில் தங்கி அங்குள்ள மில்லில் வேலை செய்து வரும் இந்த நிலையில் சமூக வலைத்தளங்களில் பார்ப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதனிடையே சமூக வலைத்தளமான பேஸ்புக்கில் 2 லட்சம் ரூபாய் கடன் தருவதாக வந்த விளம்பரத்தை பார்த்து அதன் தேர்வு செய்து பார்த்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு பிற மாநிலங்களில் இருந்து தொடர்ந்து அழைப்புகள் வந்த வண்ணமாக இருந்த இந்த நிலையில் மேலும் 2 லட்சம் ரூபாய் கடனை பெற முன்தொகையாக 3000 ரூபாய் அனுப்பினால் பெற்றுக்கொள்ளலாம் என்று செல்போனில் பேசிய நபரின் பேச்சை கேட்டு ராஜு 3000 ரூபாயும் ஆன்லைன் பண பரிவர்த்தனையில் அனுப்பியுள்ளார். மேலும் 1000, 2000 என பல முறை கட்ட சொல்லி அழைப்புகள் வந்த வண்ணமாக இருந்த இந்த நிலையில் தொடர்ந்து அவர் நண்பர்களிடம் கடன் வாங்கியும் தன் கையில் உள்ள பணத்தை சேர்த்து 39,000 ரூபாய் வரை ஆன்லைன் பணப்பரிவர்த்தனையில் செலுத்தி வரவே ஒரு கட்டத்தில் தான் ஏமாற்றத்தை உணர்ந்த அவர் கடன் வாங்கியதாலும் பயத்தாலும் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அச்சத்தில் மனமுடைந்து குளிர்பானத்தில் எலிமருந்து கலந்தும் தானும் குடித்து விட்டு ராஜு தனது மனைவி விஜி மற்றும் மகள் வின்ஸ்லின் ஆகியோருக்கு குடிக்க கொடுத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குழந்தை வின்ஸ்லினுக்கு தொடர்ந்து வாந்தி மயக்கம் ஏற்படவே அருகில் இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் மூலம் பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு முதலுதவி சிகிச்சை பெற்ற பின்பு மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இது குறித்து தகவல் அறிந்த காமநாயக்கன்பாளையம் போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். பல்லடம் அருகே சமூக வலைத்தளமான பேஸ்புக்கில் வந்த 2 லட்சம் ரூபாய்க்கான லோன் விளம்பரத்தை பார்த்து 39,000 பணம் ஏமாற்றத்தை உணர்ந்த வடமாநில நபர் தனது குடும்பத்துடன் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.